என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? எப்போ பாரு சோறாக்கி போடுறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, இப்படியே என்ன வேலை வச்சு வீட்டுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்கா பார்க்கலையா? ஏன்னா அப்படிலாம் அடக்கலாம் வைக்க முடியாது.
உன்னை யார் அடைச்சி வச்சது? வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ வெளியே போய் வேலை செய்ய. ரெகுலராக வீட்டுக்கு பண்ணுற செலவு இருக்குது பார்த்தியா? வீட்டோட இஎம்ஐ, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு, நெட் கனெக்ஷனுக்கான பில்லு, அது போக உன் சிம்முக்கும் ரீசார்ஜ் பண்ணிக்கின்னு என் சிம்முக்கும் ரீசார்ஜ் பண்ணு டேட்டா பேக்கோட. ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்க பார்த்தியா, அதை அப்படியே ஆப்போசிட்டாக மாற்று. என் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அங்கே இருக்கணும், உன் ட்ரெஸ்ஸு ஒரே ஒரு செல்ஃபில் தான் இருக்கணும். ஃபங்க்ஷன் இருக்குதோ இல்லையோ, வருஷத்தில் 12 மாதத்துக்கும் எனக்கு ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தே ஆகணும். அதோட என் ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது கல்யாணம் வந்ததுன்னு வையேன், நீயும் என் கூட வரணும், போகிற வர செலவு, அது போக மொய் வைக்கிறதுக்கு நீ தான் காசு கொடுக்கணும். அதோட எங்கள் வீட்டு சைடு சொந்தக்காரங்க யாராவது வராங்கன்னு வை, அவங்களுக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு போட்டு ஊருக்கு போகும்போது புது செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அனுப்பணும். வாரத்தில் ஒரு நாள் தான் சண்டே லீவு, வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்லாம் நீ சொல்லக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாள் தான் எனக்கு ரெஸ்ட் கிடைக்கும். அதனால் என்னை வெளியே கூப்பிட்டு சுற்றணும் நாள் ஃபுல்லாக. அதோட அன்றைக்கி ரிட்டன் நைட்டு வரும்போது ஹோட்டலில் தான் சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி எனக்கு இடுப்பு வலி, தலைவலி அப்படி இப்படின்னு நான் படுத்துக்குவேன். அதுக்கும் நீ ஹோட்டலில் இருந்தால் சாப்பாடு வாங்கிட்டு வரணும். இதெல்லாம் நீ பார்த்துக்க, வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ம்.
சரிங்க, மதியானத்துக்கு சிக்கன் பிரியாணி செய்வா, மட்டன் பிரியாணி செய்வா?